சீரியலில் என்ன போடுறாங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவர் அருண் தான் வந்து வண்டியை கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்து கூட திட்டியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து தெரிஞ்சு போச்சு. புதுசாக வந்து எலக்ட்ரிக் வண்டி வந்து வாங்கி கொடுக்குறாங்க. மீனாக்கு வந்து பூஜை போடுறதுக்காக அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருமே சீதா எல்லாருமே வராங்க. அப்போ வந்து கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முத்து வந்து பேசினா வந்து ஆஃபீஸரும் வராங்க. அவங்களும் வந்து சொல்கிறாங்க விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி தரேன்னு சொன்னால் அவங்களும் வராங்க. அப்போ வந்து சொல்லிடுறாங்க, உங்கள் மாமா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு வழியாக பேசி கொடுத்தா அப்போ தான் வந்து தெரியுது, இதெல்லாம் வந்து செஞ்சது தான் நம்ம வீட்டுக்காக நினச்சோமே, என்னமோ பெரிய பில்டப் பண்ணார், மாமாவா வாங்கி கொடுத்தாரு, அப்போ இந்த கடை திரும்ப வந்தது எல்லாத்துக்குமே காரணம் இவர் தானா இருக்கு அவருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து சீதாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு. முத்து வந்து இவங்க குடும்பத்துக்கு நம்ம தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லலை. அருண் வந்து தான் தான் செய்கிறோம்னு சொல்கிற மாதிரி பெருசாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ ஒரு வழியாக வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க தான் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனால சீதா வந்து சரி நம்ம அப்படின்னு நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க பார்ப்போம். இங்கே சுருதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. தன் வீட்டுக்காரர் இல்லாட்டாலும் பரவாயில்லை, அவர் அசிஸ்டண்ட்டை வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதனால் குடும்பத்தில் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ ரோகிணி வந்து மனோஜை வந்து திட்டுறாங்க, எதுக்காக அம்மாட்ட போய் நீ மாட்டி விட்டு 50,000 கொடுத்தே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அவர் வந்து எனக்கு ஒரு வழி தெரியல, அதனால தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை வந்து இப்படி வந்து காட்டுறாங்க. இந்த தடவை டிஆர்பி ரேட்டில் கூட அயனார் துணை தான் வந்து வந்திருக்கு. இதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக் பாஸ் வந்து பார்க்க போகிறோம். பிக் பாஸில் இன்றைக்கி என்ன ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பார்க்க போகிறோம். பொதுவாக சாப்பாடு அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சாப்பிட்றது ஒரு தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கனியும் வந்து இன்னொருத்தர் வந்து பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டில் எப்படியோ உப்பை அள்ளி போட்டுருவோம், அப்போ தான் சாப்பாடு இல்லைன்னா என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி உப்பை வந்து அள்ளி போட்டுறாங்க. இதனால் ஒரு பெரிய வந்து சாப்பிட்ணும் சொல்லிட்டு இந்த சுபிக்ஷா வாயில் போட்டு பார்க்குறாங்க, என்ன உப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்ட்டு போட்டு போயிடறாங்க. இதுக்கப்புறம் எல்லோரும் வராங்க. வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு உப்பாக இருக்குது உப்பாக இருக்குன்னு போயிடுறாங்க. உடனே என்ன இவ்வளோ உப்பையாக வந்து போடுவீங்க, இது கூட தெரியாமல் சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு சண்டையாகவே வந்துருச்சு சொல்லலாம். உடனே ஆதிரை வந்து கேட்குறாங்க, நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த சண்டைக்கு போகிறாங்க. கமருதீன் வந்துடுறாங்க. நாங்கள் யாராவது உன்னை வந்து கூட்டோமா, நீ எதுக்காக அந்த இப்படி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஏன் சாப்பாடுங்கிறது எல்லாருக்கும் உண்டானது, நான் எனக்கு கேட்க உரிமை இருக்குது, நீங்கள் கூப்பிட்டா தான் வரணும் கிடையாது, அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. பிக் பாஸ் இப்போ ஓட்டுப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திவாகர் தான் இருக்கார். திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆரம்பத்தில் என்ன சொன்னாலும் அவருக்கு தான் முதலடியாக ஓட்டு வந்திருக்கு. ரெண்டாவது ஆதிரைக்கு தான் வந்திருக்கு. இப்போ ஆதிரை வந்து நல்ல வந்து எதுவாக இருந்தாலும் நியாயமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆதிரைக்கு தான் வந்திருக்கு. அதனால் இப்போ வந்து அவங்க வந்து அப்படி தான் நான் கேட்பேன், உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கத்துறாங்க. இப்போ வந்து என்ன தான் வந்து சண்டை வந்தாலும் அந்த அளவு சண்டை வந்து இப்போ ரெண்டு ஒரு வாரத்தில் வந்து சண்டை வந்து அந்தளவு வரல அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா சண்டை அப்படின்னா கொஞ்சம் சூடு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏதோ வந்து போடுற மாதிரி இருக்குது தவிர சண்டை வந்து அந்தளவு விறுவிறுப்பாக வந்து போகல சொல்லலாம். இந்த தடவை பிக் பாஸில் நிறைய புதுமுகங்கள் இருக்கிறதுனால எப்படி போகுன்னே வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. யார் வெற்றி பெறுவா அப்படின்னே வந்து சொல்ல முடியாதுன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வர ஓட்டுப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து வரலாம், ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. முதல் இடத்துல திவாகர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள நாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் இருக்காங்க, அதுலேயும் ஆதிரை இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. யார் வெளில போவா போக மாட்டா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து நாளை 2 நாள் முதல்ல வந்து விஜய் சேதுபதி வரப்போகிறாரு. நல்லா வந்து <clears throat> கேட்பார். எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் இதுவரையும் இந்த பிக் பாஸ் மாதிரி போன தடவை இந்த பிக் பாஸ் மாதிரி இப்போ வந்து கிடையாது. விஜய் சேதுபதி தான் வந்து என்ன செய்ய போகிறார் தெரியல அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்கிறாங்க எல்லாரும். நாளைக்கு தான் நமக்கு தெரிஞ்சிடும். அவர் வந்து நியாயமாக வந்து கண்டிப்பாக என்ன யாரை வந்து வெளியேற்ற போகிறாரு. ஓட்டு லிஸ்ட் படி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. <clears throat> ஒவ்வொரு நிமிஷமும் சில பேருக்கு கூடும் குறைய எல்லாருடைய உண்மையான ஒரு குணமும் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கும்போது வெளிப்பட்டே தான் ஆகணும். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னா வந்து நடிக்கலாம், ஒரு வாரம் அப்படின்னு நடிக்கலாம். இவ்வளோ நாள் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த குணம் வந்து வெளியில் வந்துடும் அப்படின்னு தான் எல்லோரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சரி பிக் பாஸ் கொஞ்சம் விறுவிறுப்பு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. விறுவிறுப்பு கம்மியாக இருக்குது. அதுவும் பார்வதி போகிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இப்போ வந்து திவாகர் வந்து என்னதான் இருந்தாலும் அவர் சரியாக பேசுகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து கலையரசனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கார். இருந்தாலும் அவர் போவாரா அப்படின்னு தெரியல. இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கிறதுல யார் போகிறாங்கன்னு யாராலுமே வந்து கணிக்க முடியல. ஆனால் இப்போ கலையரசனும் வந்து இருக்கார், திவாகர் இருக்குது, ஆதிரைன்னு நிறைய பேர் இருக்காங்க. யார் போகிறா அப்படின்னே தெரியல. பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமை தெரிஞ்சிடும். நாளைக்கே வந்து அவங்க வெளியேற்றிடுவாங்க. ஒரு நாள் தான் ஷூட்டிங் நடக்கும். நாளைக்கு ஷூட்டிங்லேயே வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும் யார் வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே வந்து லீக் ஆயிரும். நாளைக்கே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு யார் வெளில போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்க. மக்களுக்கு பிடிச்சது பிடிக்கல அப்படிங்கிறத வேறு விஷயம் இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு யார் வெளில போகிறா அப்படிங்கிறத மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த பிக் பாஸ் சீசனில் எப்படிலாம் போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோரில் வந்து தனி குடித்தனம் போயிட்டாங்க. அதனால் வீட்டில் வந்து எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. அது கோமதி வந்து சொல்லவே வேண்டாம், கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சரி நான் போகாமல் இருக்க போதில்லை சொல்லி செந்திலுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை எப்போ கிடச்சதோ அதுலேருந்து அவர் வந்து மாறிட்டாருன்னு சொல்லலாம். அவர் வந்து உலகத்தையே மறந்துட்டார் சொல்லலாம். தனக்குன்னு ஒரு தனி பாதை, தம் மனைவி கூட தனி வீட்டில் இருக்கணும், நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு குடுத்தனமாக இருக்குது, எல்லோரும் இருக்காங்க. அதனால் ஒரு பேச முடியல. ஒரு இடத்துக்கு வெளியில் போகணும் அப்படின்னா எல்லார்கிட்டையும் அனுமதி வாங்கணும். ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகணும் அப்படின்னா கூட எல்லார்ட்டையும் அனுமதி வாங்கணும். இப்படிலாம் இருக்கும்போது வந்து இப்போ கையில் ஆனால் காசு இருக்காச்சுன்னா கவர்மெண்ட் வேலையில் காசு வாங்குறாரு. ஆனால் காசெல்லாம் அப்படியே வந்து செலவு பண்ணிட்டாரு. முதல் மாதம் சம்பளம் வந்தது எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி அப்படியே காலி பண்ணிட்டாரு. ஆனால் அடுத்தவங்களுக்கு செலவழிக்கக்கூடாது அப்படின்னே நினைக்கிறாரு. இப்போ பாக்கியலட்சுமியில் கோபி மாதிரி தான் இவரை கொண்டு போயிட்டுருக்காங்க சொல்லலாம். ஏன்னா வந்து மீனா வந்து இந்த குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாசமாக இருக்கிறாங்க. ஆனால் அவர் தன்னுடைய அம்மா அண்ணன் தங்கச்சி மேலே பாசம் கொஞ்சம் கூட வந்து இல்லை. மீனா வந்து வளையல் வாங்கி கொடுக்கும்போது கூட அவர் வந்து லட்சக்கணக்காக ரூபாய் வந்து கேட்க, இப்போ வந்து கிரகப்பிரவேச கையில் சுத்தமாக காசு இல்லை. எல்லோரும் வராங்க, அவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், சாப்பாடெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பைசா கேட்குறாரு. நான்லாம் 5 பைசா தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன செய்யுது அது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. வீடு பெருசாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் தான் வந்து கஷ்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து செந்தில் வந்து அனுபவிக்க போகிறாரு. ஏன்னா வந்து வீட்டில் அப்படிங்கும்போது எல்லா வேலையுமே இந்த வீட்டில் அம்மா பார்த்துருவாங்க, அப்பா பார்த்துருவாங்க, வராரு போகிறாரு அவ்வளோதான். ஆனால் இப்போ தனி வீடு அப்படின்னா இப்போ தான் அவருக்கு தெரியும். காலையில் எழுந்தோன்னா பால் வாங்கையிலேருந்து இவர் தான் வேலையை ஆரம்பிக்கணும். அந்த வீட்டில் மொத்தமாக இருக்கார். ஆனால் இங்கே போனால் இவர் தான் வந்து பால் வாங்கையிலேருந்து காய்கறி வாங்கணும், எல்லா வேலையும் செய்யணும். இப்போ தான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய போகுது. தெரிஞ்சு தான் வந்து புத்தி வந்து ஐயோ வேண்டவே வேண்டாம்னு ஓடியே வர போகிறாங்க. அதுக்காக தான் வந்து தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் மீனா வந்து நல்லா எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. பார்க்கலாம் எப்படி வந்து போகுது என்ன அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.